அம்மா மறைவுக்கு பிறகு இந்த இயக்கத்தின் பொதுச் செயலாளர் இருக்கின்ற அண்ணன் edapadiyar அவர்கள் இந்த இயக்கத்தை பல்வேறு வகையிலே ஒரு ஆக்கப்பூர்வமான பணிகளை அம்மா மறைவுக்கு பிறகு 4 ஆண்டு காலமாக முதலமைச்சராக இருந்து அம்மா கொண்டு வந்த திட்டங்களை எல்லாம் சிறப்பான முறையிலே மக்களிடம் நல்ல பெயரை பெற்று இப்பொழுது 3 ஆண்டு காலமாக ஆட்சியில் இருக்கின்ற மு க ஸ்டாலின் அரசை பற்றி மக்கள் காரி துப்புகின்ற அரசாக இருக்கின்றது. ஒவ்வொரு நிர்வாகியும் ஒரு வட்ட செயலாளர் தான் திமுக இருக்கின்ற கொள்ளையடிக்கிறவர்களாக தான் என்று இருக்கின்றார்கள். மக்களுக்காக பணி செய்த இயக்கம் அண்ணா திமுக. நம்முடைய நிர்வாகிகள் மேடையில் இருந்தவர்கள் எல்லாம் பேசினார்கள். நாம் அம்மாவின் அரசிலே சட்டமன்ற உறுப்பினராக, நாடாளுமன்ற உறுப்பினராக, அமைச்சராக இருந்த காலத்திலே இந்த பகுதியிலே பல்வேறு பகுதியிலே என்னென்ன செய்தோம் என்று திட்டங்களை தொகுத்து வழங்கினார்கள். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள் புரட்சி தலைவி அம்மா கொண்டு வந்த திட்டங்கள், அண்ணன் edapadiyar செயல்படுத்திய திட்டங்கள் எல்லாம் இன்றைக்கு பெயர் வைத்துக் கொண்டு இன்னைக்கு ரிப்பனை வெட்டி கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் மக்கள் எண்ணுவதெல்லாம் மீண்டும் அண்ணன் edapadiyar ஆட்சி அமைய வேண்டும். அதற்கு வந்திருக்கின்ற கழக நிர்வாகிகள் நீங்கள் தலைமையிட்ட கட்டளையை மாவட்ட செயலாளர் சொல்லுகின்ற அந்த கருத்தை எல்லாம் உள்வாங்கிக் கொண்டு பூத் கமிட்டி அமைப்பதிலிருந்து இந்த உறுப்பினர் உரிமை சீட்டு, அதற்காக தான் இன்றைக்கு அண்ணன் edapadiyar அவர்கள் தமிழகம் எங்கும் நிர்வாகிகளை நியமித்து நேரடியாக சென்று இதை வழங்குங்கள். அடுத்து கிளைக்கழக தேர்தல், வட்டக்கழக தேர்தல், கட்சி தேர்தல் நடைபெற உள்ள முன்னோட்டமாக இதையெல்லாம் மக்களிடையே எடுத்துச் சென்று நீங்கள் பணியாற்ற வேண்டும் என்பதற்காக பல்வேறு நிலையை எடுத்திருக்கின்றார்கள். நம்முடைய ஆட்சியிலே எப்படி நிர்வாகிகள் எப்படி செயல்பட்டார்கள் என்பதெல்லாம் உங்களுக்கு தெரியும். திராவிட முன்னேற்ற கழகத்தில் இன்றைக்கு இருக்கின்ற மு க ஸ்டாலின் அரசை பற்றி நாம் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. இன்னைக்கு நாட்டு மக்களே ஏறி இருக்கின்ற விலைவாசி உயர்வு, சட்டம் ஒழுங்கு பற்றி எல்லாம் உங்களுக்கு தெரியும். கழக நிர்வாகிகள் எப்படி செயல்பட வேண்டும் என்று நம்முடைய மாவட்ட கழக செயலாளர் முன்னாடி படித்திருக்கின்றார்கள். ஒரு வட்டக்கழக கூட்டம் நடந்தாலும் பகுதி கழக கூட்டம் நடந்தாலும் அந்த பகுதியிலே நிரம்ப நம்முடைய இந்த நோட்டீஸிலே படித்தார் நம்ம அன்பு சகோதரர் நம்முடைய ஜெகன் அவர்கள், ஜெகநாதன் படித்தார். இதில் நோட்டீஸிலே இருக்கின்றவர்கள் வந்தாலே இந்த கூட்டம் நிரம்ப நம்ம தாய்மார்கள் கட்சி பொதுக்கூட்டத்திலே கலந்து கொள்ளுகிற மாதிரி இன்னைக்கு பல்வேறு நிலையில நம்முடைய ஒவ்வொரு வட்ட செயலாளர் அந்தந்த பகுதியிலே இயக்கத்திலே இருக்கின்றவர்கள் அழைத்து வந்து இந்த கட்சி செயல் வீரர் வீராங்கனைகள் கூட்டத்திலே பங்கேற்க செய்ய வேண்டும். அவர்களுக்கு அப்பொழுதுதான் நம்முடைய தலைமையிட்ட கட்டளை மாவட்ட செயலாளர் பேசுவதை புரிந்து கொண்டு அவர்கள் அந்த பகுதியிலே இயக்கத்திற்கு வலியோடும் பொலிவோடும் இந்த பகுதியிலே போட்டியிட்ட அண்ணன் மாவட்ட செயலாளர் தெரியும் உங்களுக்கு எப்படி எல்லாம் பணியாற்றினா இந்த பகுதியிலே கழக வளர்ச்சி எப்படி இருந்தது. பல்லாவரம், தாம்பரம், ஆலந்தூர் பல்வேறு நம்முடைய சகோதரி சொல்லுகின்ற போது சொன்னார்கள், காலையிலே 8 தொகுதியிலே மாவட்ட செயலாளராக வளம் வந்தவர் அண்ணன் சிட்லப்பாத்தார் என்று உங்களுக்கு தெரியும். எப்படியெல்லாம் கழக பணி ஆற்றுவது, எப்பேற்பட்ட சோதனைகள் ஏற்றத்தாழ்வுகள் வந்தாலும் இந்த மேடையில இருக்கின்ற நாங்கள் எல்லாம் இந்த இயக்கம் தான் பெரியது. அம்மா நம்ம எல்லாம் அடையாளம் காட்டிவிட்டு சென்றிருக்கின்றார். இன்னைக்கு edapadiyar பல்வேறு நிலையிலே அவருக்கும் சோதனை. ஒரு காலத்திலே புரட்சி தலைவருக்கு கருணாநிதியால் சோதனை, அதே கருணாநிதியால் அம்மாவுக்கு சோதனை, வேதனை, பல்வேறு நிகழ்வுகள். இன்னைக்கு அம்மா நம்மிடையே இல்லாததற்கு திமுக தான் காரணம். பொய் வழக்கு போட்டு அம்மா சிறையில் அடைத்து இன்னைக்கு நம்முடைய அம்மா இல்லை. அம்மா ஒருவர் இருந்திருந்தால் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கும் இடம் தெரியாமல் சென்றிருக்கும். இன்னைக்கு edapadiyar அவர்கள் இதையெல்லாம் உள்வாங்கிக் கொண்டு அம்மா இந்த இயக்கத்தை கண்ணென கட்டி காத்தார். இயக்கத்தின் தொண்டர்களை நாம் கட்டி காக்க வேண்டும் என்பதற்காக அவர் ஒருவரே எல்லாத்தையும் தாங்கிக் கொண்டு இந்த இயக்கத்தின் பொதுச் செயலாளராக, ஒரு கிளைக்கழக செயலாளராக இருந்து பொதுச் செயலாளராக இருக்கின்றார். அவர் மீண்டும் முதலமைச்சராக வர வேண்டும். கடந்த காலத்திலே முதலமைச்சராக இருந்த அந்த 4 வருட 2 மாதத்திலே மக்கள் பேராதரவு பெற்று முதலமைச்சராக இருக்கின்றார். அவர் வர வேண்டும். அதற்கு வந்திருக்கின்ற இந்த பகுதியிலே வட்டத்திலே இருக்கின்ற நம்முடைய பகுதி செயலாளர் குறிப்பிட்டது போல அண்ணன் அவங்க அப்பா வெள்ளைச்சாமி எங்களிடையே பேசுவார். இவர் பொதுமக்களிடையே மைக் அடிச்சா விடமாட்டார், நல்ல கருத்துக்களை பேசிக்கொண்டே இருப்பார் என்று சொன்னார்கள். இது போன்ற ஒரு செயல் வீரர்கள் நம்முடைய பகுதியிலே நம்முடைய மாவட்ட கழக செயலாளர் குறிப்பிட்டது போல ஒரு நல்ல நிர்வாகிகளை நியமித்திருக்கின்றார்கள். பகுதி கழக செயலாளர்கள் எல்லோரையும் அரவணைத்து செல்லக்கூடிய ஒரு பகுதியில பார்த்தீங்கன்னா ஆளுக்கு ஒரு பக்கம் முறுக்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. அவர் என்ன சொல்றது, நான் அந்த மாதிரி இல்லை, எல்லாரும் அமைதியான முறையில அமர்ந்திருக்கின்றார். எல்லோருக்கும் எல்லோரு நிலையிலும் ஒவ்வொரு கருத்து வேறுபாடுகள். அனைத்து இந்திய இது மிகப்பெரிய ஒரு இயக்கம். ஒரு காலத்துல புரட்சி தலைவர் இருக்கின்ற போது இந்த இயக்கத்திற்கு சோதனை உங்களுக்கு தெரியும். அதையெல்லாம் இன்றைக்கு சீர்தூக்கி பார்த்து நாம் அடுத்த 26 தேர்தலிலே வெற்றி பெற்று அண்ணன் edapadiyar முதலமைச்சராக்குவதற்கு களப்பணி ஆற்றுக ஆற்றுக என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.